தோண்டி ஆய்வு செஞ்சு பார்த்தா உள்ள இருக்கிற எலும்பு கூடுகள் எல்லாம் பெண்களோட எலும்பு கூடுகள். ரொம்ப பெரிய யுத்தங்களை செய்தவர்கள் பெண்கள். வாழ்க்கைங்கிறது அடுப்படிக்குள்ளாரையும் படுக்கை அறைக்குள்ளாரையும் முடக்கப்பட்ட ஒரு விஷயமாக ஆகி போனது. பலம் அப்படின்னு வரும்போது நாம வந்து ஆண்களுக்கு இணையாக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில நம்ம நிக்கலாம். அதுக்கு நான் வந்து இது வரலாற்று ரீதியா உண்மையா அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் வரலாற்று ரீதியாக எப்போதுமே வந்து பெண்கள் வந்து ஆண்களை விட பலவீனமானவர்களாக இருந்தார்களா அப்படின்னு கேட்டா இல்லை. இதுக்கு உங்களுக்கு சரியான உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு நைன்டீன் செவன்டீஸ்க்கு பிறகுதான் ஹிஸ்டாரியன்ஸ் வந்து ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன உண்மைனா, வரலாற்றுல வந்து நிறைய தொல்பொருள் ஆராய்ச்சிகள் நடந்த பொழுது அவங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, கல்லறைகளை தோண்டி தானே எலும்புக்கூடுகள் எடுக்கிறாங்க. அப்போ நிறைய ராஜாக்களோட கல்லறைகள்னு இவங்க மார்க் பண்ணி வச்சிருந்த இடத்துல எல்லாம் தோண்டி ஆய்வு செஞ்சு பார்த்தா உள்ள இருக்கிற எலும்புக்கூடுகள் எல்லாம் பெண்களோட எலும்புக்கூடுகள். அப்பதான் இவங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, நம்ம ராணின்னு எழுத வேண்டிய இடத்துல எல்லாம் வரலாற்றுல ராஜா ராஜான்னு எழுதிட்டோம். ஆனா உண்மையெல்லாம் அது எல்லாருமே என்னது, ராணிகள். ரொம்ப பெரிய யுத்தங்களை செய்தவர்கள் பெண்கள். மிகப்பெரிய போர்க்களத்தில் போர்களை நிகழ்த்தியதில் பங்கு பெற்றவர்கள் பெண்கள். பேரரசிகளாக ராணிகள் இருந்திருக்கிறார்கள். ஆனா இவங்க எல்லாம் நமக்கு தாத்தா பாட்டி கதை சொல்லி என்ன சொல்லிட்டாங்க, ராணினா ராஜானா யாரு, ராஜ்யத்தை ஆள்கிறவர் ராஜா. ராணினா யாரு, ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொம்பளைக்கு பேரு ராணி. ராணினா ராஜ்யத்தை ஆள்றவர் ராணின்னு நமக்கு சொல்ல தெரியாது. ராணினா யாருன்னு கேட்டா ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க வந்து ராணி. இப்படியாக நமக்கு ஒரு பெரிய கற்பிதம் உருவாக்கப்பட்டது. அந்த கற்பிதத்துல தான் ராஜ்யம் என்பது ஆண்களுக்கானது, ராஜாங்க வேலைகள் என்பது ஆண்களுக்கானது, பெண் என்பவள் கடைசியில நம்மளுக்கு எப்படி இலக்கியம் எழுத வச்சுட்டாங்கன்னா, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. அப்படின்னா என்ன ஆகுது, பெண்ணோட வாழ்க்கைங்கிறது அடுப்படிக்குள்ளாரையும் படுக்கை அறைக்குள்ளாரையும் முடக்கப்பட்ட ஒரு விஷயமாக ஆகி போனது. இந்த வரலாற்றை இன்னைக்கு நம்ம மாத்தி எழுதணும். இன்னைக்கு நம்ம எது வரைக்கும் வந்திருக்கிறோம், பாராளுமன்றத்துல இன்னைக்கும் நம்முடைய சதவீதம் பதினேழுக்கு கீழே தான்.
நம்ம இன்னும் வந்து நம்ம அடைய வேண்டிய இடத்த நம்ம சொன்னோம், நம்ம நிறைய ரீச் பண்ணிட்டோம். இப்போ ஒன்பதுல இருந்து தொண்ணூறை தாண்டிட்டோம் எதுல? கல்வி சதவீதத்துல. ஆனாலும் இழந்த அந்த ராஜ்யங்களை, இழந்த அந்த தலைமையை, இழந்த பெருமைகளை நாம் இன்னும் முழுமையாக மீட்டிருக்கிறோமா? இந்த கேள்விக்கு முன்னாடி நம்ம நிற்கிறோம். பாராளுமன்றத்துல ஏன் நம்ம இன்னும் வெறும் பதினேழு பர்சன்ட்ல இருக்கிறோம்? சட்டமன்றங்களா அதை விட குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன் மக்கள் தொகையில ஐம்பது சதவீதம் இருக்கும்போது அரசியலில், அரசியல் பிரதிநிதித்துவத்தில் ஏன் நம்மால இன்னும் ஐம்பதுக்கு ஐம்பது அப்படின்னு போய் உட்கார முடியல? நம்ம கேட்கிறதே முப்பத்தி மூணு தான் கேட்கிறோம். நம்ம கேட்கிறதே இன்னும் ஐம்பது கேட்கல. அந்த முப்பத்தி மூணு இன்னும் வந்து நடைமுறைக்கு வரல. சட்டம் பாஸ் ஆகிறதுக்கே முப்பத்தி மூணுக்கு முப்பது வருஷம் தேவைப்பட்டது. பாஸ் ஆன பிறகும் இன்னும் நடைமுறைக்கு வரல. நடைமுறைக்கு வர்றதுல இன்னும் பல சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்களை எல்லாம் கடந்து தான் அது வந்து நமக்கு வரணும். வேலை வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புள்ளி விவரத்தை நான் உதாரணமா சொல்றேன். டீச்சர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இன்னைக்கு பெண்கள் எல்லா இடத்துக்கும் வேலைக்கு வந்துட்டாங்கன்னு நமக்கு முன்னாடி சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எங்க பார்த்தாலும் பெண்களா இருக்கிறாங்க. ஆமா, ஐம்பது சதவீதம் இருக்கிற பாப்புலேஷன் துறை எங்க பார்த்தாலும் இருக்க மாட்டாங்களா? அதுவே அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு. எங்க பார்த்தாலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க, எந்த இடத்துல திரும்பினாலும் பெண்கள் இருக்கிறாங்க. அப்புறம் பெண்களுக்கு என்ன இல்லைன்னு சொல்றீங்க, என்ன கிடைக்கலன்னு சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு குரல்கள்லாம் நம்மளை பார்த்து எழும்புறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்னவாக இருக்குன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஆசிரியர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பள்ளிக்கூடத்து ஆசிரியர்கள்ல பெண்கள் ஐம்பது அறுபது சதவீதம் இருக்கிறாங்க. ஆசிரியர் வேலை வாய்ப்புல பள்ளிக்கூடத்துல பெண்கள் அறுபதா இருக்கிறாங்க. நான் வந்து ரொம்ப அக்யூரேட்டா சொல்லலை, உத்தேசமா சொல்றேன். ஆண்கள் வந்து நாற்பது சதவீதமாக இருக்கிறார்கள். அதே இது நீங்க கொஞ்சம் மேல வந்து உயர்கல்வி அப்படின்னு வந்தீங்கன்னா, அந்த உயர்கல்வியில பாத்தீங்கன்னா அந்த விகிதம் வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுது. என்ன ரிவர்ஸ் ஆயிடுதுன்னா, ஆண்கள் அறுபதாக மாறுறாங்க, பெண்கள் நாற்பதாக மாறுறாங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே உயர் கல்விக்கு வருகின்ற பொழுது, உயர் பதவிகளுக்கு வரும்போது இந்த ரேஷியோ வந்து ரிவர்ஸ் ஆக மாறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி ஏன் ரிவர்ஸ் ஆக மாறுது? ஏன் பெண்களால வந்து உயர் பதவிகளுக்கு வர முடியல? உங்களுக்கு இப்போ ஓராண்டு அல்லது ஓராண்டுக்குள்ளாரதான் இருக்கும்னு நினைக்கிறேன், இராணுவத்துறையில இருந்து பெண்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. அது நீங்க எல்லாரும் படிச்சிருக்கலாம், எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இராணுவத்தில இருந்து கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்ல என்ன கேஸ் அப்படின்னு சொன்னா, நான் அந்த தலைமை பொறுப்பு இருக்கு பாருங்க, சீஃப் கமாண்டன்ட் பொறுப்புல வந்து பெண்கள் வர முடியாது அப்படின்னு உள்ளுக்குள்ளார விதி இருக்கு. அதாவது சில விஷயங்கள் வெளியே தெரியாது. Departmental internal circulation notification regulation அப்படிங்கிற பேர்ல அதெல்லாம் இருக்கும். அது அவங்க கோர்ட்டுக்கு வந்தப்பதான் மற்றவங்களுக்கு தெரியும். அவங்க பெண்கள் கோர்ட்டுக்கு போனாங்க. எந்த பெண்கள்னா இராணுவத்துறையிலே வேலை பார்க்கின்ற பெண்கள். அவங்க கோர்ட்டுக்கு போய் நாங்க வந்து சீஃப் கமாண்டண்டா நியமிக்க, அதாவது முப்படை தளபதினு சொல்றாங்க இல்லையா, முப்படை தளபதியாக ஏன் பெண்கள் நியமிக்கப்படுவதில்லை? நாங்க இராணுவத்துக்கு வந்து இவ்வளவு நாள் ஆச்சு. ஒரு காலம் இருந்தது பெண்கள் போலீஸுக்கு போனதே ஒரு பெரிய ரெவல்யூஷனாக தான் நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தான் தமிழ்நாட்டிலேயே வந்து பெண்கள் போலீஸாக சேர்க்கப்பட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம். இப்போ அவங்க கேட்குறாங்க, நாங்கள் ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இந்த துறைக்குள்ள வந்துட்டோம், அப்ப நேச்சுரலி ப்ரொமோஷன் ஆகி வரணும் இல்லையா? ஆனா வந்து ரிவர்ஸ் ஆக மாறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி ஏன் ரிவர்ஸ் ஆக மாறுது? ஏன் பெண்களால வந்து உயர் பதவிகளுக்கு வர முடியல? உங்களுக்கு இப்போ ஓராண்டு அல்லது